ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இதுதான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டும் அட்ரஸும் அமிச்சிங்க அப்படின்னா தான் ஆர்டர் புக் ஆகும். பேமெண்ட் நம்பர் இது கிடையாது, வேறு நம்பர் வேணும்னா கேட்டு வாங்கிக்கோங்க. அண்ட் கிவ்அவே இருக்குது, எவ்ரி வீக் கிவ்அவே இருக்குது. எப்படி சூஸ் பண்ணுறோன்னா, ஒரு நாளைக்கு மூணு வீடியோ மட்டும் லாங் வீடியோ ஃபார்மேட்டில் வரும். மார்னிங், ஆஃப்டர்நூன், அப்புறம் நைட்டு. அந்த வீடியோக்கு கண்டிப்பாக நீங்கள் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணியிருக்கணும். எல்லா வீடியோக்கும் கமெண்ட் பண்ணுறவங்கள தான் ரேண்டமாக சூஸ் பண்ணி நம்ம கிவ்அவே கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? என்ன கிவ் கிஃப்ட் அப்படிங்கிறத சாட்டர்டே சொல்லிடுவேன், யார் வின்னர் அப்படிங்கிறத சண்டே சொல்லிடுவேன். ஓகேங்களா? ஸோ மறக்காமல் நீங்கள் வந்து லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. நீங்கள் புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீக்கோட கிவ்வே வேணால் நீங்களாக கூட இருக்கலாம். ஸோ மறக்காமல் இப்போத்துலேருந்தே கமெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தமிழ்நாடு, அது ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ் வரும். ஸோ சூப்பரான ஒரு மைக்ரோ கோல்டு பிளேட்டரில் சூப்பரான ஒரு குவாலிட்டிங்க, ப்ரீமியம் குவாலிட்டி. இந்த மேங்கோ டிசைன் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இதில் வந்து ஃபுல் ஸ்டோன் வச்சது ஒரு மாடல், அது வந்து இப்போ இல்லை ஸ்டாக்கு. இது வந்து சேம், இது வந்து மைக்ரோ கோல்டு பிளேட்டர். ஓகேங்களா? அது வந்து ஆன்டிக்கில் இருந்துச்சு, இது மைக்ரோ கோல்டு பிளேட்டர். அப்படியே பார்க்குறதுக்கு உங்களுக்கு கோல்டு, ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். வித் ஏடி ஸ்டோன் ஃபினிஷிங்கில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். குவாலிட்டி எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, மல்டிபிள் கலர் ஸ்டோன்ஸில் ஒன்றில் வந்து ஒயிட் ஸ்டோன் வித் க்ரீனும், அதுக்கப்புறம் ப்ளைனாக வித் க்ரீன் ஸ்டோனும் அந்த மாதிரி அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் வித் பிங்க் கலரில் அழகாக கொடுத்துருக்காங்க. பேக் செயினோட சேர்த்து வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு சிக்ஸ் டபுள் நைன் வரும். இது வந்து லிமிட்டட் பீஸ் மட்டும் தாங்க இருக்குது. ஸோ வேணும் அப்படின்னா சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க. சிக்ஸ் டபுள் நைன் இதோட ப்ரைஸ். ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வரும் தமிழ்நாடுக்கு, அதர் ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ் வரும். ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி, அதர் ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ். ப்ரைஸ் வந்து சிக்ஸ் டபுள் நைன். பேக் செயினோட சேர்த்து ஃபிஃப்டி ருபீஸ்ன்னு வரும்போது செவன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு செம்மையான ஒரு குவாலிட்டிங்க இது. ப்ரீமியம் குவாலிட்டி, அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். நீங்கள் போட்டுட்டு பத்திரமா பேக் பண்ணி வச்சிங்கன்னா லைஃப் வரும் உங்களுக்கு. செம்ம ப்ரீமியம் குவாலிட்டிங்க. நீங்கள் வாங்கிட்டு கண்டிப்பாக எனக்கு ரிவ்யூ ஷேர் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான குவாலிட்டி. ஸோ வேணும் அப்படின்னா டக்குன்னு வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து ஒரு சின்ன அப்டேட்டுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக இந்த நெக் பீஸ் எல்லாத்துக்கும் நான் ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு ப்ரைஸ் போட்டிருப்பேன். ஆக்சுவலாக இது எல்லாமே வந்து நான் தப்பாக போட்டேன். இது எல்லாமே வந்து மைக்ரோ கோல்டு பிளேட்டு. இதுதான் வந்து ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஆன்டிக் ஆன்டிக் வரும். இதோட ப்ரைஸ் வந்து என்ன அப்படிங்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு. இது வந்து மைக்ரோ கோல்டு பிளேட்டர். இந்த பிங்க்கு, அதுக்கப்புறம் ப்ளூ, இது வந்து ஒயிட் வித் பிங்கு. இது வந்து எல்லாமே மைக்ரோ கோல்டு பிளேட்டர் உங்களுக்கு நெக் பீஸ். நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு மேங்கோ நெக் பீஸ் பார்த்தோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் மைக்ரோ கோல்டு பிளேட்டர். அதனால் இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் வரும். நேற்று வந்து ஆக்சுவலாக எனக்கே ஒரு டவுட் ஆயிருச்சு, எல்லாமே வந்து எப்படி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் வரும் அப்படிங்கிற மாதிரி எனக்கே ப்ரைஸ் மேலே ஒரு டவுட் ஆயிடுச்சு. அதனால் நான் மறுபடியும் ரீசெக் பண்ணி பார்த்தப்ப தான் தெரிஞ்சிச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா micro gold plated and earrings வந்து பாருங்கள், மைக்ரோ கோல்டு பிளேட்டர். இது வந்து ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் தான் ப்ரைஸு உங்களுக்கு பேக் செயினோட சேர்த்து. ஓகேங்களா? ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் இதோட ப்ரைஸு பேக் செயினோட சோ சேர்த்து. Premium quality micro gold plated, பார்க்குறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி தமிழ்நாடு, அது ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ். இது வந்து இந்த பிங்க் கலர், அதுக்கப்புறம் இந்த நேவி ப்ளூ கலருமே வந்து மைக்ரோ கோல்டு பிளேட்டர் தான். பேக் செயினோட சேர்த்து. நான் ஆக்சுவலாக வந்து யோசித்தேன், ஆன்டிக்கு இவ்வளோ இது இருக்காதே, ரேட் இருக்காது, எப்படி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் வருது அப்படின்னு நான் வந்து லைவ்ல சடனாக காமிச்சிட்டு வீடியோவும் போஸ்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ரீசெக் பண்ணும்போது தான் எனக்கு தெரிஞ்சிச்சு இது வந்து micro gold plated premium quality. கல்ல பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும் பாருங்கள். அதனால் இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் வரும். அண்ட் வந்து இது ஆன்டிக்கு, இது வந்து இதை விட கொஞ்சம் ரேட்டு கம்மி தான். என்ன ரேட்டு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், இந்த வீடியோலேயே சொல்கிறேன். அண்ட் இதில் வந்து அடுத்து இன்னொரு கலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த இது வந்து மைக்ரோ கோல்டு பிளேட்டர் தான். பிங்க் வித் ஒயிட் இருக்குது. Micro gold plated four twenty five வரும் பேக் செயினோட சேர்த்து. ஷிப்பிங் ஃபிஃப்டி தமிழ்நாடு, அது ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ். ஸோ இப்போ நீங்கள் நம்ம வாங்க ஆன்டிக் பார்க்கலாம். ஆன்டிக் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து ஆன்டிக் ஃபினிஷ் ஏடி ஸ்டோன் பாருங்களேன். அது வந்து அப்படியே கோல்டு மாதிரியே வரும். இது வந்து ஆன்டிக் கோல்டில் வரும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து தெரியும். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு த்ரீ எயிட்டி தான். ஓகேங்களா? இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு த்ரீ எயிட்டி தான். நான் நேற்று இதுவுமே ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ்னு போட்டிருந்தேன், கிடையாது. Four twenty five neck piece வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோ கோல்டு பிளேட்டர். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்களேன். இதில் வச்சிங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். பட் எனக்கு வந்து ரொம்ப நம்ம டீப்பாக பார்த்தா தான் இதுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இது வந்து ஆன்டிக், இது வந்து மைக்ரோ கோல்டு பிளேட்டர். கொஞ்சம் பிரைட்டாக இருக்குது போல், பட் எனக்கு இதுவுமே நல்லா பிரைட்டாக தான் தெரியுது. இந்த இதில் உங்களுக்கு வேணும்னா இது வந்து ஆன்டிக்கு, இது வந்து த்ரீ எயிட்டி வரும். ஓகேங்களா? த்ரீ எயிட்டி வரும். இல்லை மைக்ரோ கோல்டு பிளேட்டை வேணும்னா உங்களுக்கு ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ். ஓகேங்களா? இதுவுமே வந்து ஆன்டிக் தான். இந்த க்ரீன் இருக்கு இல்லையா, இதுவுமே வந்து ஆன்டிக் தான். இது வந்து த்ரீ எயிட்டி வரும். ஸோ நீங்கள் வந்து புக்கிங் பண்ணும்போது உங்களுக்கு மைக்ரோ வேணுமா இல்லை ஆன்டிக் வேணுமா அப்படின்ட்டு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க.
நேற்று நைட்லேருந்தே நான் இதை யோசிச்சுட்டே இருந்தேன். ஆன்டிக் வந்து இந்த பீஸ் நான் இதுக்கு முன்னாடி சேல் பண்ணியிருக்கேன். பட் ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் வருமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருந்துச்சு. நம்ம வந்து ரேட் அதிகமாக சொல்கிறோமோ அப்படின்னு பார்த்தா நான் மார்ஜினும் எதுவுமே வைக்கல. எப்படி இவ்வளோ ரேட் வந்துச்சுன்னு மறுபடியும் போய் ரீ ரீசெக் பண்ணிவிட்டு மார்னிங் வந்ததுமே உங்களுக்கு இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேங்க. இது வந்து ஆன்டிக் த்ரீ எயிட்டி வரும். இது ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் மைக்ரோ. ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோவுக்கு வந்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிடுங்க. இதுதான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். வாட்ஸ்அப் பண்ணி ஏதாச்சும் வேணும்னா புக்கிங் பண்ணிக்கோங்க. Thank you.